Hello awesome squad, welcome to another video. இன்னைக்கு என்னன்னா ஒரு ஃபன் நடந்துருச்சுங்க. என்ன ஃபன்னுனா,
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
என் சைக்கிள் வந்து இன்னைக்கு காலையில் வேலைக்கு போயிட்டு வரும்போது ஃப்ரண்ட் பிரேக் வந்து கேபிள் அருந்துருச்சு. காலையில் அப்படியே வேலையிலேருந்து வரும்போதே ஒரு புது பிரேக் கேபிள் வாங்கிட்டு வந்துட்டேன்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
பட் இப்போ தான் சைக்கிளை எடுத்து, இந்த பாருங்கள், சைக்கிளை எடுத்து நிறுத்தியிருக்கேன் பிரேக் கேபிளை மாட்டலான்னு. பட் இதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, என் சைக்கிளுக்கு பிரேக் கேபிள் வந்து லென்த் அதிகமாக இருக்குது. ஏன்னா அது ஃப்ரண்ட் பிரேக்குன்றதுனால. ஸோ கேபிள் கட்டர் இல்லை, கேபிள் கட்டர் இல்லைன்றதுனால பிரேக் கேபிளை மாற்ற முடியல. அண்ட் நாளைக்கு நான் வேலைக்கு போகணும். ஸோ அதுக்கு எனக்கு சைக்கிள் தேவை. ஸோ கண்டிப்பாக இதை மாற்றியே ஆகணும். வெளியில் மழை வேறு பெஞ்சிட்ருக்கு, லைட்டாக தூரிட்டு இருக்கு. ஸோ நான் இப்போ BNQன்னு ஒரு ஷாப், அது வந்து ஒரு பெரிய டூல் ஷாப் மாதிரி, டூல்ஸ்னு இல்லை, எல்லாமே ஒரு ஹவுஸ் ஹோல்ட் ஷாப், பெரிய ஷாப்பு. ஸோ அங்கே தான் போயிட்டு கேபிள் கட்டர் வாங்க போகிறேன். அதுதான் இன்றைக்கி வீடியோவில் எப்படி BNQ போகிறோம், ஷாப்பிங் பண்ணுறோம், சைக்கிள் பிரேக்கை ரெடி பண்ணுறோம். கடைக்கு கிளம்பியாச்சுங்க. கடைக்கு கிளம்பி இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் கடை. இங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸ் வாக் பண்ணால் கடை வந்துடும். நான் ஸ்ட்ரைட்டாக கடைக்கு போய் கண்டினியூ பண்ணுறேன். 5 நிமிஷம் நடந்ததுக்கப்புறம் வந்துட்டோங்க BNM. உள்ளே போகலாம் வாங்க. கேபிள் கட்டர் எங்கே இருக்குன்னு தெரில, பெரிய கடையாக வேறு இருக்கா. ஸோ அப்படியே கேபிள் கட்டரை தேடிட்டே போவோம். ஸோ இந்த கடையில் வந்து எல்லாமே இருக்கும், from groceries to everything. மேலே aisle, pet food, crisps, alcohol, soft drinks, cleaning toys, beds, car care. Car care சைடில் தான் இருக்கும். ஸோ அந்த எண்டில் இருக்குங்க. கடைக்கு நடந்து வர 5 நிமிஷம், கடைக்குள்ளே நடக்க ஒரு 5 நிமிஷம். Car care, tools and mats, yeah இங்கே தாங்க இருக்கும். இதில் கேபிள் கட்டர் எது? யா, இந்த கடையில் கேபிள் கட்டர் இல்லை அன்ஃபார்ச்சுனேட்லி. என்ன இருக்குன்னா ஒரு ஃபுல் சைஸ் கிட்டு தான் இருக்குது. இந்த கிட்டு தான் இருக்குது. Yeah okay, thank you. இந்த கிட்டு தான் இருக்குது. யாருன்னா ஒர்க் பண்ணுறவங்க தான் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. பக்கத்துலேயே இன்னொரு ஒரு சைக்கிளுக்குனே ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் போய் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஆப்போசிட் கடை தான். இப்போ நெக்ஸ்ட்டு அந்த கடைக்கு தான் போக போகிறோம். வாங்க அந்த கடையில் போய் பார்க்கலாம்.
என்ன இப்போ வாங்க போவோமா?
பிஎன்எம்லேருந்து கிளம்பியாச்சுங்க. பிஎன்எம்லேருந்து வெளில வந்தால் ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு தெரியும் ஹால்ஃபர்ட்ஸ், அதுதான் ஹால்ஃபர்ட்ஸு. போய் பார்ப்போம். ஹால்ஃபர்ட்ஸில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அது ஒரு cycle accessories and cycle sale பண்ணுற கடை தான். ஸோ அந்த கடைக்கு போவோம். பட் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் பிஎன்எம் போகலான்னு வந்தேன். பிஎன்எம்மில் கொஞ்சம் சீப்பாக இருக்கும். ஸோ பார்ப்போம் ஹால்ஃபோர்ட்ஸ் எவ்வளோ இருக்கும்னு தெரில. கடைக்குள்ளே வந்தாச்சு. மேலே தான் சைக்கிள். ஆக்சுவலி கீழே வந்து ஃபுல்லாக காருக்கான திங்ஸு, அதை அப்படியே காட்டுறான்.
கீழே வந்து காருக்கான திங்ஸு, கார் ஆக்சசரிஸ், காருக்கு தேவையான எல்லாமே போடலாம். மேலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சைக்கிளுக்காகவே ஹெல்மெட்டு, சைக்கிள்ஸ் எல்லாமே இருக்கும். இங்கே ஒயர் கட்டர் கண்டிப்பாக இருக்கணும். பார்ப்போம் இருக்கா இல்லையான்னு.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
கேபிள் கட்டரியா 19 பவுண்ட்ஸா? அதுக்கு நான் போயிட்டு அந்த ஃபுல் கிட்டே வாங்கிடுவேன். ஃபுல் கிட்டே 14 பவுண்ட்ஸ் தான் பிஎன்எம்மில். நான் தான் சொன்னேன்ல ஆல்ஃபர்ட்ஸ் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்னு. ஆல்ஃபர்ட்ஸும் ஃபெயிலுங்க. ஆல்ஃபர்ட்ஸில் வந்து 19 பவுண்டு போட்டிருக்கு ஒரு சாதா ஒரே ஒரு ஒயர் கட்டர். பிஎன்எம்மில் ஒரு ஃபுல் கிட்டே 14 பவுண்ட்ஸ் தான். அந்த ஃபுல் கிட்டு வாங்கினா நம்ம நிறையா பண்ணலாம். ஃபுல் கிட்டே போய் வாங்கிடலான்றீங்க. இல்லை ஹோம் பார்கெயின்ஸ்னு ஒரு கடை இருக்குது, அதுலேயும் போய் செக் பண்ணுவோம் எவ்வளோ இருக்குன்னு. தெரியல, ஐடியாவே இல்லை. அந்த கடைக்கு நான் போனதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் போக போகிறேன். உள்ளே இருக்குமான்னு தெரில, போய் பார்ப்போம். ஹோம் பார்கெயின்ஸ்குள்ளே வந்துட்டோங்க. பார்த்தா இந்த ஹார்ட்வேர் செக்ஷனுக்கு வந்தால் எல்லாமே டெட் சீப்பாக இருக்குது. இந்த ரேட்டுக்கு நான் வந்து யூகேல எங்கேயுமே பார்த்ததில்ல. ஸோ கேபிள்லாம் 2 பவுண்ட்ஸு, இது 7 பவுண்ட்ஸு, ஏன்னா பெருசு cable. But yeah, most of the cables are 2 pounds, speakers 4 pounds. நான் இந்த எக்ஸ்டென்ஷன் சாக்கெட் இருக்குல்ல, இந்த எக்ஸ்டென்ஷன் சாக்கெட் வந்து நான் 7 பவுண்ட்ஸ்க்கு வாங்கினேன். ஸோ இங்கே 4 pounds. Oh my god, Home Bargain is dead cheap. It's actually cheap and குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது. ஸோ வாங்க வந்ததை தவிர மீதி எல்லாத்தையும் வாங்கிட்டுருக்கோம். ஷவர் ஜெல்லு, குட்டி ஷவர் ஜெல்லு, கேபிள்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்க வந்த கட்டர் இங்கே இல்லை. ஆக்சுவலி ஒரு கேபிள் கட்டர் வாங்குறதுக்காக வந்தோம். ஒரே ஒரு ஐட்டம் வாங்க வந்தோம். அதுக்குள்ளே பிஎன்எம்மு, ஹால்ஃபர்ட்ஸு, ஹோம் பார்கெயின்ஸ்னு 3 கடைக்குள்ளே போயிட்டு தேவையில்லாத ஐட்டம் தான் வாங்கியிருக்கோம் இது வரைக்கும். இன்னும் கேபிள் கட்டர் வாங்கலை. இதுக்கே ஒரு 8-10 பவுன் செலவு பண்ணிட்டோம். கடைசியாக ஃபஸ்ட்டு வந்த கடையில் தான் போய் கேபிள் கட்டர் வாங்க போகிறோம். ஏன்னா ஹோம் பார்கெயின்ஸில் கேபிள் கட்டர் இல்லை, ஹால்ஃபர்ட்ஸில் விலை அதிகமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கடையிலே வாங்கியிருக்கலாம் பார்த்த போதே. தேவையே இல்லாமல் சுற்றி எக்ஸ்ட்ராவாக 10 பவுண்டு தான் செலவு பண்ணதை தவிர, சரி இருந்தாலும் ஒரு ஸ்நாக்ஸ், ஓகே, ட்ரிங்க் வாங்க பிஎன்எம்லேயே போய் கடைசியாக அந்த ஃபுல் கிட் 14 பவுண்ட்ஸ் அதே வாங்குவோம். வேறு வழி இல்லை. போயிட்டேன்னா இன்றைக்கி சைக்கிளை ரிப்பேர் பண்ணியே ஆகணும். எலக்ட்ரிக் சார்ஜ் பிக்கச்சுவா, will it give current shock? Finally full kit வாங்கியாச்சு. பட் எனக்கு கிட்டு வாங்கினதுக்கப்புறம் தான் ஒரு ஐடியா தோணுச்சு. என்னென்னா பில்லில் வந்து ரிட்டர்ன்ஸ் அண்ட் ரீஃபண்ட்ஸ் அக்செப்டட் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் தானே, பிரேக்கை போய் சரி பண்ணிவிட்டு திருப்பி கொண்டு வந்து ரிட்டர்ன் பண்ணி காசை வாங்கிடலாம்.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
ஸோ ரிட்டர்ன் பண்ணிட்டு காசை வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். தெரில ஒர்க் அவுட் ஆகுமான்னு பார்ப்போம்.
எஸ், வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. பிரிப்போமா? பிரித்து எனக்கு இதுலேருந்து தேவையானது ஒரே ஒரு ஐட்டம் தான். அதுவும் ஒரே ஒரு நிமிஷத்துக்கு தான் தேவை. பெருசாக வேறு எதுவுமே பண்ண போகிறதில்ல. அந்த ஒயரை லைட்டாக கட் பண்ணணும். இந்த சைட்லேருந்து ஓப்பன் பண்ணுவோம், ஏன்னா இங்கே தான் நமக்கு தேவையான ஐட்டம் இருக்கு. எஸ், இதுதான் தேவை. கட் ஆகுது, கட் ஆகுது. நைஸ்.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
அப்படியே பொறுமையாக கட் பண்ணாதான் என்னால் பிரேக்கை ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஃபைனலி கட் பண்ணியாச்சுங்க. இது இன்னொரு வாட்டி வர கட் பண்ணணும், அதுதான் ட்விஸ்ட்டே. இப்போ இதை வந்து நான் கொஞ்சம் முறுக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த ஹவுசிங்குள்ளே போகும். இந்த ஹவுசிங்குள்ளே போட்டேங்க. இதுதான் ஒரு பெரிய தலைவலியே. இந்த ஹவுசிங்குள்ளே போட்டாச்சுன்னா இதுக்கப்புறம் ஈஸியாக பிரேக் மாட்டிடலாம். எப்பா, ஒரு வழியாக பிரேக்கை மாட்டி முடிச்சாச்சுங்க. பிரேக் ஒயரை. இப்போ பிரேக் கொஞ்சம் நல்லா ஒர்க் ஆகுது. இந்த பாருங்கள், முன்ன மாதிரி இல்லை, பட் ஸ்டில் நம்மளே பண்ணதால் ஏதோ ஒரு அளவு நல்லா இருக்குது. பிரேக் பிடிக்குது, அது நமக்கு போதும். நீங்கள் கேட்கலாம், ஏன்டா இப்படி கையெல்லாம் கறியாக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நீயே பிரேக் ஒயரை மாட்டுற, போய் கடையில் கொடுத்தா என்ன ஒரு 20 ரூபா, நம்ம ஊர்னா ஒரு 50 ரூபா கூட கேட்பாங்க, கொஞ்சம் விலை அதிகம்னா அவ்வளோதானே கேட்பாங்க, கொடுத்துட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லுவீங்க. பட் இந்த ஊரில் அப்படி கிடையாதுங்க. பிரேக் ஒயர் வந்து நானாக வாங்கினேங்க, அது வந்து 3 பவுண்டு தான். பட் அவங்ககிட்ட போய் இப்போ சைக்கிளுக்குன்னு கடை வச்சுருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் கொடுத்தா எனக்கு தெரிஞ்ச பிரேக் ஒயருக்கு எப்படியும் ஒரு 10 பவுண்ட் கேட்பாங்க. இப்போ பிரேக் பேட் மாற்றுறதுக்கு பிரேக் பேடோட இண்டிவிஜுவல் காஸ்ட் வந்து 14 pounds plus labour charge 25 pounds போட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் 39-40 பவுண்ட்ஸு. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு 45 பவுண்ட்ஸ் கிட்ட கையிலேருந்து கட்டுற மாதிரி வந்துச்சு. 45 பவுண்ட்ஸ்னால் அது எப்படி பார்த்தாலும் ஒரு 4 hours of work, ஒர்த்தே கிடையாதுங்க. என்ன, நான் இப்போ ஒரு 4 hours of என்னோடய வெட்டியான டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணி அட்லீஸ்ட் இப்போ பிரேக் ஒயரை எப்படி மாற்றணும்னு கற்றுக்கிட்டேன். நானாக பண்ணல, யூடியூப் வீடியோலாம் பார்த்து அப்படி இப்படின்னு தான் பண்ணேன். But yeah, finally it worked. அவ்வளோதான் நமக்கு தேவை. பிரேக் ஒர்க் ஆகணும், காசு கம்மியாக ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ பிரேக்கும் ஒர்க் ஆகுது, காசும் கம்மி ஆயிடுச்சு. ஸோ 14 பவுண்ட்ஸ் தான் கட்டினேன். அண்ட் அதுவும் அந்த 14 பவுண்ட்ஸ் இப்போ இந்த வேலையை முடிச்சிட்டேன். போயிட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டேன்னா திருப்பி 14 பவுண்ட்ஸ் வாங்கிடுவேன். அவ்வளோதாங்க. ஃப்ரீயாக பிரேக், ஃப்ரீ இல்லை ஆக்சுவலாக 3 பவுண்ட்ஸ், 3 பவுண்ட்ஸ்க்கு பிரேக் ஒயர் மாற்றியாச்சு.
Tomorrow.
Hello guys, welcome back. நேற்று வாங்கிட்டு வந்த டூல் கிட்ட வச்சு பிரேக்ஸ், எங்கள் பிரேக்ஸ் தெரியுதா தெரியலையா? இதோ பிரேக் சரி பண்ணியாச்சு. பிரேக் சரி பண்ணதுனால இப்போ அதை வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறோம். நான் உள்ளே போயிட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டு காசை வாங்கிட்டு வெளில வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். ரிட்டர்ன் பண்ணிவிட்டு வந்துட்டாங்க. ரீஃபண்டும் கொடுத்துட்டாங்க. ஸ்ட்ரைட்டாக கார்டுக்கே கொடுத்துட்டாங்க காசை. இதோ refund voucher. So yeah, basically 3 பவுண்ட்ஸில் நம்ம சைக்கிள் பிரேக் கேபிளை மாற்றிட்டோம். இப்படி தாங்க காசெல்லாம் சேவ் பண்ணணும் யூகேல வந்து. So yeah, most of the கடையில் இந்த 30 டேஸ் ரீஃபண்ட் பாலிசி வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வாங்கிட்டு 30 டேஸ்க்குள்ளே ரீஃபண்ட் பண்ணி ஃபுல் கேஷை வாங்கிக்கலாம். பட் பேக்கேஜிங் டேமேஜ் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஃபியூ கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ நான் நேற்று ஈவினிங் தானே வாங்கினேன், இன்றைக்கி மார்னிங் ரிட்டர்ன் பண்ணிட்டேன். ஒன்றும் பண்ணல, அதை ஓப்பன் பண்ணிட்டு பிரேக்கை சரி பண்ணிட்டு திருப்பி அப்படியே உள்ளே வச்சு ரிட்டர்ன் பண்ணியாச்சு. Yeah, that is the profit. See you guys.
வரட்டா.